ஆடி மாதம் வந்துட்டாலே அடுத்தடுத்து பண்டிகை தான். இப்போ தான் நமக்கு வரலட்சுமி முடிஞ்சுதான், இப்போ ஜென்மாஷ்டமி, விநாயகர் சதுர்த்தி, துஷரான்ட்டு இனி வரிசையாக வரப்போகுது தான். இதுக்கு நம்ம மாக்கோலம் போடுவோம் இல்லையா? மாக்கோலம் சாதாரணமாக போடும்போது கொஞ்சம் காஞ்சுது அப்படின்னாலே பிரிஞ்சு வந்துடும், இழை சரியாக வராது, கொஞ்சம் பிரைட்டாக இல்லாத மாதிரி இருக்கும் இல்லையா? அதுக்கு வந்துட்டு ரொம்ப ஈஸியாக ஒரு 3 ஸ்டெப்பில் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஷேர் பண்ணிவிடுங்க. பச்சரிசியை வந்து ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு அதை நல்லா அலம்பிட்டு ஒரு 5 to 6 hours நல்லா ஊறட்டும். அது அப்போ ஊறும்போது தான் நல்லா சாஃப்டாக அரைக்க வரும். அலசுறது எதுக்குன்னா கல் மண் ஏதாவது இருந்ததுன்னா நம்ம அரைக்கும் போது திட்டு திட்டாக வரும். அதுக்காக தான் நம்ம அலசிட்டு அரைக்கிறது. இப்போ நல்லா ஊறிடுச்சு. நான் ஊற வச்ச இந்த அரிசி இதை வந்து நான் மிக்சியில் அரைச்சிட்றேன். இந்த தண்ணி வந்துட்டு கொட்ட வேண்டாம். இந்த தண்ணியை ஊற்றி தான் நம்ம வந்துட்டு மாவு கரைக்க போகிறோம். ஸோ நல்லா வந்துட்டு மையாக பேஸ்ட் மாதிரி நல்லா நம்ம மிக்சியில் வந்துட்டு இந்த அரிசியை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்துட்டு மையாக நான் மாவு அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட வந்து ஒரு ஸ்பூன் வந்து நான் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். எதுக்கு அப்படின்னா நல்லா பிரைட்டாக தெரியும், அதே மாதிரி இழையும் நல்லா வரும். காஞ்சி போச்சுன்னா உதிர்ந்து வரும். அது நீங்கள் பெருக்கி அந்த கோலத்தை நீங்கள் பெருக்குனா கூட சட்டுன்னு அழியவே அழியாது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ மைதா மாவு அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவும் நம்ம சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்க்க வேண்டாம். அவ்வளவுதான், மாவு அரைச்சி எடுத்தாச்சு. இது கொஞ்சம் நீர்க்கவே இருக்கட்டும். அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு இழை போட வரும். கிருஷ்ணர் காலெல்லாம் வந்து நீங்கள் கை வச்சு போடுறதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக வரும். அப்போ தான் இது கூட இன்னொரு பொருள் ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா ஜவ்வாது. அதாவது வீட்டுக்குள்ளே கிருஷ்ணர் காலெலாம் போடுறோம் பார்த்தீங்களா, வீட்டு வாசல்லலாம் போடும்போது ரொம்ப நல்லா வாசமாக இருக்கும் உங்களுக்கு. ஜவ்வாது வந்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கிட்டு இந்த மாவோட கலந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த ஒரு சின்ன துணியை எடுத்து மோதிர விரலால் அழுத்தம் கொடுத்து கோலம் போடணும். அதாவது 70% மாவு வந்து துணியிலேருந்து பிழிஞ்சிடணும். பிழிஞ்சிட்டு 30% தான் துணியில் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் வந்து அப்படியே தண்ணி மாதிரி கொட்டாமல் அழகாக கோலம் மாதிரி அழகாக வரும். ஸோ அவ்வளோதான். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது எவ்வளோ பிரைட்டாக இருக்குது கோலம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வருஷா வருஷம் நான் போடுறது தான் இந்த மாதிரி. இந்த வருஷம் வீடியோவை எடுத்து நான் போட்டிருக்கேன். நீங்கள் இது வந்து இப்போ வரப்போகிற கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி எல்லாத்துக்கும் மாக்கோலம் தான் போடுவோம். இது மாதிரி நீங்கள் மாவு வந்து தயாரித்து போட்டு பாருங்கள். இழக்கோலமாக இருந்தாலும் சரி, நேர்கோலமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். பிகினர்ஸ்க்கு எல்லாம் ரொம்ப ஈஸியாக இது வந்து வந்துடும். மாவு வந்து கொஞ்சம் நேரம் ஆச்சு அப்படின்னா கெட்டி ஆகும் தான். அதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இதை நீங்கள் வந்து இந்த மாதிரி கோலம் போட்டு பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.